கத்தி போல் இலை இருக்கும், கவரிமான் பூ பூக்கும், தின்ன பழம் கொடுக்கும், தின்னாத காய் கொடுக்கும், அது என்ன? சரியான பதில் வேம்பு. கடலில் கலக்காத நீர், யாரும் குடிக்காத நீர், அது என்ன நீர்? சரியான பதில் கண்ணீர். விடுமுறை இல்லாத கடை, அது என்ன கடை? சரியான பதில் சாக்கடை. சின்ன பையன் உரசினால் சீறி பாய்வான், அது என்ன? சரியான பதில் தீக்குச்சி. வடிவழகு மாப்பிள்ளை வயிற்றால் நடக்கிறார், அவர் யார்? இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும் தானே மூடும், அது என்ன? சரியான பதில் கண் இமை. பழம் காயாகி பந்தியிலே விருந்தாகும், அது என்ன? சரியான பதில் ஊறுகாய். அடிக்காமல் திட்டாமல் கண்ணீரை வரவழைப்பாள், அவள் யார்? சரியான பதில் வெங்காயம். வளைந்து நெளிஞ்சு ஆடும், தண்ணீர் குடித்தால் சாகும், அது என்ன? சரியான பதில் நெருப்பு. தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்க முடியாது, அது என்ன?
இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மாமா போட்ட பந்தல் மறுபடியும் பிரிச்சா கந்தல், அது என்ன? சரியான பதில் சிலந்தி வலை. நடக்கவும் மாட்டேன், நகராமல் இருக்கவும் மாட்டேன், நான் யார்? சரியான பதில் மணிக்கூண்டு. ஆளில்லாத குளத்தில் ஆடி இறங்கி கூத்தாடும், அது என்ன? சரியான பதில் மத்து. நான் தான் சகலமும், என்னை பார்க்க முடியாது, பிடிக்கவும் முடியாது, எனக்கு வயிறில்லை, ஆனால் நான் ஓசை எழுப்புவேன், நான் யார்? சரியான பதில் காற்று. பேசுவான், நடக்க மாட்டான், பாடுவான், ஆடமாட்டான், அவன் யார்? இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். தலை இல்லாதவன் தலையை சுமப்பான், அவன் யார்? சரியான பதில் தலையணை. ஒற்றைக்கால் வெள்ளைசாமி ஓடையிலே மீன் பிடிக்கிறான், அவன் யார்? சரியான பதில் கொக்கு. அடிமலர்ந்து நுனி மலராத பூ, அது என்ன பூ? சரியான பதில் வாழைப்பூ. அடர்ந்த காட்டின் நடுவே ஒரு பாதை, அது என்ன? சரியான பதில் தலைவகிடு. பிடி இல்லாத குடையை தொட முடியவில்லை, அது என்ன?
இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அத்தான் இல்ல அத்தான், அது என்ன அத்தான்? சரியான பதில் முடக்கத்தான். அத்துவான காட்டிலே பச்சை பாம்பு தொங்குது, அது என்ன? சரியான பதில் புடலங்காய். காலையிலும் மாலையிலும் நெட்டை, மதியம் குட்டை, நான் யார்? சரியான பதில் நிழல். வெள்ளை மாளிகை உள்ளே செல்ல வாசல் இல்லை, அது என்ன? சரியான பதில் முட்டை. பட்டுப்பை நிறைய பவுன் காசு, அது என்ன? இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய், thank you. வீடியோவில் பிழை இருந்தால் மன்னிக்கவும்.